தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. மேய்ப்பன் என்கிற தலையங்கத்தில் வேதத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். நல்ல மேய்ப்பனுக்கும் கள்ள மேய்ப்பனுக்கும் உள்ள அநேக காரியங்களை பார்த்தோம். தொடர்ந்தும் இந்த நாளும் என் ஆண்டவர் அந்த ஜனங்களை குறித்து எவ்வளவு கவலையுள்ளவர், அக்கறையுள்ளவர், அன்புள்ளவர், இரக்கம் உள்ளவர் என்பதை காண்பிக்கும் பொருட்டாக இன்னும் ஒரு காரியத்தை நல்ல மேய்ப்பனுக்கு இருக்க வேண்டிய, நல்ல மேய்ப்பனாகிய இயேசுவுக்கு இருந்த இன்னும் ஒரு காரியத்தை இங்கே எங்களுக்கு கற்றுத் தருகிறார், எனக்கும் உங்களுக்கும். ஆஹ் யோவான் பத்தாம் அதிகாரம் ஒம்ப பத்தாம் அதிகாரம் பதினாலிலிருந்து பதினைந்து வரை. நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும் நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். பாருங்க, நல்ல மேய்ப்பன் என்ன செய்ய எப்படி இருக்கிறாராம்? பிதாவால அறியப்பட்டிருக்கிறார். ஒன்று. அது மட்டுமல்ல, அவரும் பிதாவை நன்கு அறிந்திருக்கிறார். அதே போல நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன். என்ன, பிதா என்னை அறிந்தது போலவும் நான் பிதாவை அறிந்து வைத்திருக்கிறது போலவும் நான் என்னுடையவைகளை, எனக்கு ஆண்டவர் தந்த மே மந்தைகளை நான் அறிந்திருக்கிறேன். அதே போல மந்தைகளும் என்னை அறிந்திருக்கிறார்கள் என்று என் ஆண்டவராகிய நல்ல மேய்ப்பன் நல்ல மேய்ப்பன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கே ஒரு காரியத்தை கற்றுத் தருகிறார். முதலாவது, பிதாவால நாங்க அறியப்பட்டிருக்கிறோம், அதுல எந்த சந்தேகம் இல்லை. எங்க என்ன திருகுதாளம் பண்ணினான்னு, என்ன கள்ளத்தனம் பண்ணினான்னு, ஏ அவரால நாங்க அறிந்து அறியப்பட்டிருக்கிறோம், அவருக்கு எல்லாம் தெரியும். ரெண்டாவது, நாங்க பிதாவை அறிந்திருக்கிறோமா? சரியாக அறிந்திருக்கிறோமா? அறிந்திருந்தா நாங்க கள்ள மேய்ப்பனுடைய அந்த பட்டியலை நாங்க வரமாட்டோம். அடுத்தது, எங்களுக்கு ஆண்டவர் தந்த அந்த மந்தைகளை சரியாக அறிந்திருக்கிறோமா, தெரிந்திருக்கிறோமா, புரிந்திருக்கிறோமா? பெயர்கள் சொல்லி அழைக்கத்தக்கதாக தனித்தனியாக அவர்களை அறிந்திருக்கிறோமா?
இது அடுத்த கேள்வி. இதான் இங்க முக்கியம். பிதாவுக்கு தெரியும், நாங்களும் ஏதோ பிதாவா அறிந்திருக்கிறோம்னு சொல்லி என்னவோ பண்றோம். ஓகே, அடுத்தது மந்தைகளை அறிந்திருக்கிறோமா? இது பெரிய கேள்வி. அநேக மேய்ப்பர்களுக்கு மந்தைகளை பற்றி தெரியாது. அதால தான் ஓனா வரைக்கும் அந்த மந்தைகள் அதுல மாட்டுப்படுகிறது. பிரச்சனை வரைக்கும் அது மாட்டுப்படுது. ஏன்னா இவனுக்கு தான் அந்த மந்தை மெய் மந்தைகளை குறித்து கவலை கிடையாது. அப்ப அது போற பிரச்சனை அவனுக்கு தெரியாது, அது வாழ்ற வாழ்க்கை அவனுக்கு தெரியாது. அதால அதை எப்படி அந்த ஓநாய் வரும்போது அது விழுந்து போகிறது, மடிந்து போகிறது, அந்த ஓநாய்க்கு இரையாகிறது இந்த மந்தைகள். காரணம், இவன் நல்ல மேய்ப்பன் இல்லாதபடியா இவனை நம்பி போன அந்த ஆடுகள், அந்த மந்தைகள் அங்கே தங்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அங்க அதுல இருந்து தூக்கி விடுறதுக்கு அங்க நல்ல மேய்ப்பன் அங்க இருக்கல, அவன் ஓடிடுவான். பிரச்சனை கண்டு அவன் வரவே மாட்டான். நல்லா இருந்தா வருவான், சொத்து இருந்தா வருவான், சுகம் நல்லா வாழ்ந்தா வருவான், உங்கள்ட்ட இருந்து ஏதாவது கிடைக்கும், ஏதாவது தனக்கு லாபம் இருக்கும் என்று வருவான் ஒழிய பிரச்சனை இருக்கிற அதைத்தான் ஆண்டவர் இங்கே சொல்லுகிறார். நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன். மேய்ப்பன் என்று சொல்லுகிற நீங்க இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்கு தந்த ஒவ்வொரு மந்தையையும் தனி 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 தனியாய், குடும்பம் குடும்பம் குடும்பமாய், பேர் பேராய் நீ அறிந்து அதற்கேற்ற விதமாய் அவர்களை நீ நடத்துகிறாயா தேவனுக்கு நேராய் என்ற ஒரு கேள்வியை நாங்களே கேட்போமானால் அநேக மேய்ப்பன் என்று சொல்லுகிறவர்களுடைய பதில் என்னவா இருக்குன்னு எனக்கும் தெரியும், கேட்கிற உங்களுக்கும் தெரியும். அப்படி இப்படிப்பட்ட காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. இப்படிப்பட்ட மேய்ப்பர்களுக்கு அடையாளம் கண்டு கொள்ளுங்க. இயேசு நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் எப்படியா இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அந்த இயேசு சொல்லுகிறாரு, நான் பிதாவை அறிந்திருக்கிறேன், நான் பிதாவினால் அறியப்பட்டிருக்கிறேன், நான் என்னுடையவைகளை அறிந்திருக்கிறேன், என்னுடையவைகளும் என்னை அறிந்திருக்கிறது. கவனமா இருக்கணும். இதுதான் நல்ல மேய்ப்பன். இப்படி இருக்கிறோமா? இப்படி இருக்கிறோமா? இல்லாத பட்சத்துல எங்களை ஆண்டவருடைய சமூகத்துல விட்டு கொடுத்து அப்படியாக மாற பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.